பெருமானுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் தைப்பூச விரதம் இருப்பது மிக மிக உயர்ந்த பலனை தரும் வாழ்க்கையின் தலையெழுத்தை மாற்றும் விரதமாக இந்த விரதம் பார்க்கப்படுகின்றது மிக மிக எளிமையான இந்த விரதத்தை எப்படி இருக்கலாம் எப்போது இருக்கலாம் எப்படி விரதம் கடைபிடித்தால் முருகப்பெருமானின் அருளை முழுமையாக பெற முடியும் முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த தைப்பூசத்தின் போது இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பது வழக்கம் முருகனின் அருளை பெற வேண்டும் என நினைப்பவர்கள் இந்த விரதத்தை இருக்கலாம் சபரிமலை ஐயப்பனுக்கு ஒரு மண்டல காலமாக நாற்பத்தோரு நாட்கள் மாலை அணிந்து விரதம் இருப்பதைப் போல முருகப்பெருமானுக்கு மண்டல விரதம் இருப்பது வழக்கம் முருகப்பெருமானுக்கு மிக உகந்த திருவிழா மற்றும் விரத நாட்களில் ஒன்று தைப்பூசம் தை மாதத்தில் வரும் பவுரமி திதியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளையே தைப்பூச நாளாக நாம் கொண்டாடுகின்றோம் ஞான பண்டிதனான முருகப்பெருமான் ஞான பழத்தை பெற முடியவில்லையே என தாய் தந்தையிடம் கோபம் கொண்டு பழனி மலையில் ஞான பழமாக ஆண்டிக் கோலம் கொண்டு அமர்ந்த தினமாக தைப்பூச திருநாள் கொண்டாடப்படுகின்றது உலகம் முழுவதும் இருக்கும் முருக பக்தர்களால் விசேஷமாக கொண்டாடப்படும் தைப்பூசம் தைப்பூசத்திற்கு முந்தைய நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் துவங்கி முருக பக்தர்கள் மண்டல விரதம் இருப்பது வழக்கம் வாழ்க்கையில் வளர்ச்சி வேண்டும் செல்வம் பெருக வேண்டும் கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட வேண்டும் பலவிதமான துன்பங்களில் இருந்து விடுபட வேண்டும் என்கின்றவர்கள் முருகப் பெருமானை மனதார வேண்டிக் கொண்டு இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை அனுஷ்டிக்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தைப்பூசம் வருகிறது அதனால் முருகனுக்கு நாற்பத்தெட்டு நாள் தைப்பூச விரதம் இருக்க விரும்பவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி துவங்கி தைப்பூச தினமான பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரை மொத்தம் நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி காலையில் எழுந்து அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று எந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக விரதம் இருக்கிறீர்களோ அந்த கோரிக்கையை சொல்லி மனதார வேண்டிக் பிறகு வீட்டிற்கு வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து முருகனுக்கு ஏதாவது இனிப்பு நைவேத்தியம் செய்து வைத்து விரதத்தை துவங்குங்கள் நைவேத்தியம் எதுவும் செய்ய முடியாதவர்கள் எளிமையாக வெற்றிலைப்பாக்கு ஒரு வாழைப்பழம் வைத்து அல்லது சிறு துண்டு கற்கண்டு வைத்து விரதத்தை துவங்கலாம் தினமும் கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் செல்லலாம் முடியாதவர்கள் வீட்டிலேயே எளிமையாக விளக்கேற்றி வைத்து முருகனின் கந்த சஷ்டி கவசம் கந்தகுரு கவசம் திருப்புகழ் போன்ற முருகப் பெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லி விரதத்தை கடைபிடிக்கலாம் எதுவும் தெரியாதவர்கள் நெற்றியில் திருநீறு வைக்கும்போது மட்டுமின்றி எப்போதும் மனதிற்குள் ஓம் சரவணபவா என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டு விரதம் இருக்கலாம் விரதம் இருப்பவர்கள் நாற்பத்தெட்டு நாட்களும் முடிந்தால் ஒரு வேலை உணவை தவிர்த்து விரதம் இருக்கலாம் முடியாதவர்கள் மூன்று வேளையும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம் விரதம் இருப்பவர்கள் நாற்பத்தெட்டு நாட்களும் கண்டிப்பாக அசைவம் சாப்பிடாமல் யாரிடமும் கோபம் கொள்ளாமல் அமைதியாக சாந்த குணத்துடன் இருந்து விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் இந்த விரதத்தின் போது தினமும் தலைக்கு குளிக்க வேண்டிய அவசியமில்லை செவ்வாய்க்கிழமை மட்டும் தலைக்கு குளித்துவிட்டு விரதம் இருக்கலாம் பெண்கள் மாத விடவாய் காலத்திலும் விரதத்தை தொடரலாம் பூஜை அறைக்கு செல்லாமல் வெளியிலிருந்தே முருகனை மனதார நினைத்து முருக மந்திரங்களை சொல்லி விரதத்தை தொடரலாம் வீட்டை எப்போதும் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும் தினமும் காலையிலேயே எழுந்து குளித்து விட வேண்டும் விரதம் கடைபிடிக்கும் நாட்களில் முருகப் பெருமானுக்கு மஞ்சள் அல்லது சிவப்பு நிற மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்வது மிகவும் சிறப்பு ஷட்கோண தீபம் ஏற்றுவது வெற்றிலை தீபம் ஏற்றுவது மிக மிக விசேஷமானதாகும் நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து விரதம் இருக்க முடியாதவர்கள் இருபத்தோரு நாட்கள் தைப்பூச விரதம் இருக்கலாம் இவர்கள் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி விரதத்தை துவங்கி பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரை விரதத்தை தொடரலாம் உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தால் போதும் தைப்பூசம் அன்று வீட்டில் விளக்கேற்றி வைத்து முருகப் பெருமானுக்கு ஏதாவது நைவேத்தியம் படைத்து வழிபட்டு அன்று மாலை விளக்கேற்றி வைத்துவிட்டு முருகனுக்கு நன்றி தெரிவித்து விரதத்தை நிறைவு செய்யலாம் முடிந்தவர்கள் முருகன் கோவிலுக்கு சென்று அங்கு பால் வாங்கி அபிஷேகம் செய்துவிட்டு வரலாம் முருகப்பெருமானுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்தால் நீங்கள் நினைத்த காரியம் வெற்றியடையும் வாழ்க்கையில் இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் முருகப்பெருமானுக்காக ஒதுக்கி மனதார வேண்டி விரதம் இருந்தால் வாழ்க்கையில் இனி மீதி இருக்கும் காலமும் முருகன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார் உங்கள் வாழ்க்கையை அவர் பார்த்துக்கொள்வார் குருவாக இருந்து உங்களை வழிநடத்தி சென்று உங்கள் வாழ்க்கையை படிப்படியாக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வார் இந்த விரதத்தை ஒவ்வொரு வருடம் இருப்பது மிக மிக சிறப்பு அப்படி முடியாதவர்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இருப்பது நல்ல பலனை தரும்